செய்திகள் தமிழ்நாட்டிற்கு கல்வி நிதியை வழங்க மறுப்பது தொடர்பாக மக்களவையில் விவாதிக்க திமுக நோட்டீஸ் வழங்கியுள்ளது இரண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு டாக்டர் பணியிடங்கள் விரைவில் நியமனம் செய்யப்பட உள்ளதாக அமைச்சர் தகவல் தெரிவித்துள்ளார் நாகை இலங்கை இடையே நாளை முதல் மீண்டும் பயணிகள் கப்பல் போக்குவரத்து தொடங்கப்பட உள்ளது வாரத்திற்கு ஆறு நாட்கள் இயக்கப்படுவதாக கப்பல் நிறுவனம் தெரிவித்துள்ளது இருபத்தி கேரட் ஆவண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஆறுநூற்றி நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் அறுபத்தி நான்காயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இம்மாத இறுதியில் தென் மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது தமிழகத்தில் தைப்பூசத்தை ஒட்டி இன்று அரசு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருந்தாலும் இன்று ஆவணப்பதிவுகள் நடைபெறும் என்று பத்திரப்பதிவுத்துறை அறிவித்துள்ளது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் அவர்கள் பிரபல தேர்தல் வியூக வகுப்பாளரான பிரசாந்த் கிஷோர் அவர்களை சந்தித்து பேசியுள்ளார் தைப்பூச திருவிழாவையொட்டி இன்று பழனியில் திரு தேரோட்டம் நடைபெற உள்ளது திமுக அரசு அமைந்தது முதல் நான்கு ஆண்டுகளில் முதல்வர் ஆணையின்படி பன்னிரெண்டு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ரெண்டு பட்டாக்கள் வழங்கப்பட்டுள்ளது என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் வெற்றி பெற்ற சந்திரகுமார் அவர்கள் முதலமைச்சர் மு அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்றார் சென்னை தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் மு அவர்களை விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் நேரில் சந்தித்து பேசினார் தைப்பூசத்தை ஒட்டி மதுரையிலிருந்து பழனிக்கு சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது கிரிக்கெட் கொக்கோ போட்டியில் சாதனை படைத்த கமலினி சுப்பிரமணியன் ஆகியோருக்கு தலா இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய்க்கான கசோலையை முதலமைச்சர் மு அவர்கள் வழங்கினார் போக்குவரத்து தொழிலாளர்களுக்கான பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை வருகின்ற பதிமூன்றாம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது சென்னை மெட்ரோ ரயிலின் உதவி எண்கள் தொழில்நுட்பக் கோளாறு சரியானது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னையில் இருபத்தி ஒன்பதாயிரம் பேருக்கு பட்டா வழங்க அமைச்சரவைக் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் கே கே எஸ் எஸ் ஆர் ராமச்சந்திரன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அரசுமுறை பயணமாக பிரான்ஸ் நாட்டிற்கு புறப்பட்டு சென்றுள்ளார் மேலும் இப்பயணத்தை முடித்துக்கொண்டு அமெரிக்கா செல்கிறார் மேலும் அமெரிக்காவில் டொனால்டு டிரம்ப் அவர்களை நேரில் சந்தித்து பேச உள்ளார் மகா கும்பமேளா திருவேணி சங்கமத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் புனித நீராடினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் இன்று அமைச்சரவைக் கூட்டம் நடைபெற்றது தமிழ்நாட்டில் எட்டு ஐஏஎஸ் அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது சென்னையில் நேற்று பாமகவின் கலந்தாய்வுக் கூட்டம் நடைபெற்றது திருச்சி மாவட்டத்தில் பதினெட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள பறவைகள் பூங்காவை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார் தைப்பூச திருவிழாவை ஒட்டி பழனிமலை கோவிலில் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு கட்டண தரிசன முறை ரத்து செய்யப்பட்டுள்ளது இருநூறு இலக்கு என்பதற்கான தொடக்க வெற்றியாக அமைந்திருக்கிறது ஈரோடு கிழக்கு தொகுதி வெற்றி என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் முப்பத்தி எட்டு ஐஏஎஸ் அதிகாரிகளை இடமாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது தமிழகத்தில் சிறப்பு முகாம்கள் மூலம் இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் பேர் வேலைவாய்ப்பு கிடைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் சி வி கணேசன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் முட்டுக்காடு மிதவை உணவகத்தில் பயணிப்பதற்கான கட்டணம் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதாக சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் தகவல் தெரிவித்துள்ளது எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி தமிழ்நாட்டைச் சேர்ந்த பதினான்கு மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர் தமிழகத்தில் இன்று தைப்பூச தினத்தை முன்னிட்டு அரசு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது ஒகேனக்கல் காவிரியில் நீர்வரத்து இரண்டாவது நாளாக ஆயிரத்தி இருநூறு கனடியாக நீடிக்கிறது சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் ரயில்வே ஐஜி ஏ ஜி பாபு அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார் எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி தமிழ்நாட்டைச் சேர்ந்த பதினான்கு மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர் வடசென்னை வளர்ச்சிப் பணிகளை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் ஆய்வு செய்தார் திருச்செந்தூர் முருகன் சுவாமி கோவிலில் உண்டியல் காணிக்கையாக இரண்டு கோடியே ஐம்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் கிடைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இருநூத்தி பதிமூன்று கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள பெரியார் நகர் அரசு மருத்துவமனை வருகின்ற பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி முதலமைச்சர் மு அவர்கள் திறந்து வைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது கோவை மாவட்டத்தில் இருபத்தி ஒன்பது வழித்தடங்களில் மினி பேருந்து சேவை விரைவில் துவங்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளது வங்கிகளில் குறுகிய கால கடனுக்கான ரெப்போ வட்டி விகிதம் புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் குறைக்கப்பட்டுள்ளதாக இந்திய ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரண்டு நாள் பயணமாக வருகின்ற பனிரெண்டாம் தேதி அமெரிக்கா செல்ல உள்ளார் மேலும் அங்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் அவர்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சந்திக்க உள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது நீட் தேர்வு வருகின்ற மே நான்காம் தேதி நடைபெற உள்ளதாக தேசிய தேர்வு முகமை அறிவித்துள்ளது மேலும் இதற்காக விண்ணப்ப பதிவு தற்பொழுது தொடங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது பிரயாக்ராஜ் மகா கும்பமேளாவில் நாற்பது கோடிக்கும் அதிகமானோர் புனித நீராடினர் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது ஒருநாள் கிரிக்கெட் போட்டிக்கான இந்திய கிரிக்கெட் அணியின் புதிய ஜெர்சியை இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் பிசிசிஐ அறிமுகம் செய்துள்ளது நாங்குநேரி அருகே இரண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒரு ஏக்கர் பரப்பளவில் புதிய சிப்கார்ட் தொழில் பூங்கா அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் வெப்பநிலை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை உயர வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது பொள்ளாச்சி சிடிசி மேட்டில் எட்டு கோடியில் அமையும் புதிய பேருந்து நிலைய கட்டுமானப் பணி எண்பது சதவீதம் நிறைவடைந்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது நெல்லையில் எழுபத்தி ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒரு பயனாளிகளுக்கு நூற்றி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார் கச்சத்தீவு அந்தோனியர் ஆலய திருவிழாவிற்கு செல்ல இன்று முதல் விண்ணப்ப படிவம் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது வெம்பங்கோட்டை மூன்றாம் கட்ட அகழாய்வில் சுடுமண்ணால் ஆன மனித உருவத்தின் கால்பகுதி மற்றும் விலங்கின் பல் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது பள்ளிகளில் செய்முறை தேர்வையொட்டி தடையற்ற மின் விநியோகம் வழங்க அதிகாரிகளுக்கு மின் வாரியம் உத்தரவிட்டுள்ளது இந்த ஆண்டு இறுதிக்குள் அறுநூற்றி இருபத்தி ஐந்து புதிய மின்சார பேருந்துகளை வாங்க சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது இந்தியாவில் இனி சுங்க கட்டணம் செலுத்துவதற்கும் வருடாந்திர பாஸ்களை வழங்குவதற்கும் மத்திய அரசு திட்டமிட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது இரண்டு நாள் கள ஆய்விற்காக நெல்லை சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மூவாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் முதலீட்டில் டிபி சோலார் நிறுவனத்தின் சோலார் செல் மற்றும் மாடியூல் உற்பத்தி ஆலையை துவங்கி வைத்தார் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலில் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்திய உண்டியல் பணம் ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் கட்டம் இரண்டில் திருமங்கலம் எம் வி என் நகர் நந்தனம் மற்றும் ஆயிரம் விளக்கு ஆகிய நிலையங்களில் உள்ள இடங்களில் வணிக மேம்பாட்டிற்கான விரிவான திட்ட அறிக்கையை தயாரிப்பதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தானது நெல்லுக்கான தொகை இரண்டாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் விவசாயிகளுக்கு பட்டுவடா என்றும் தமிழ்நாட்டில் நெல் கொள்முதல் பத்து லட்சம் மெட்ரிக் டன்னை தாண்டியது என்றும் அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் மதுரை திருச்சியில் டைட்டில் பூங்கா அமைப்பதற்காக வருகின்ற பதிமூன்றாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்ட உள்ளார் இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணந்துருங்கள் நன்றி வணக்கம்